மகிழ்நன் பார்வையாளர்கள் மற்றும் தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களையும், தோல்வியுற்றவர்கள் அதற்கான ஆய்வினையும் மேற்கொள்ள வேண்டுமாய் உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, பொதுவாக வெற்றியாளர்கள் அதற்கான கொண்டாட்டத்தினோடும் தோல்வியுற்றவர்கள் அதற்கான ஆய்வுகளையும் மேற்கொள்வது என்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் அதே நேரம் வெற்றி பெற்ற பின் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே பாடிவிட்டு சென்ற செய்தி என்னவென்றால், மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்றுக்குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று கண்ணதாசன் அவர்கள் புரட்சித் தலைவருக்காகவே பாடிவிட்டு சென்ற இப்பாடல் வெற்றியாளர்கள் அனைவருக்குமே பொருந்தும் என்பது இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த செய்தியை ஏன் இப்பொழுது இந்த ஒலி வ வலையொலியில் சொல்கிறேன் என்றால், இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்ற பானை சின்னத்தில் நின்ற வேட்பாளர்கள், அவருடைய கட்சியை சார்ந்த நண்பர்கள் இப்பொழுது வெற்றிக்கு பின்பு வெற்றியின் மமதியில் சில கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்தி வருவது வேதனைக்குரியது. இது வேதனை என்று சொல்வதை விட அவர்கள் இன்னும் அரசியல் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் இதனை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நண்பர் சங்க தமிழ்ச்செல்வன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கிறார். அவர் பொதுவாக அவருடைய எல்லா பேட்டியிலும் வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காமல் போனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கட்சியின் இனரையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் லேசாக உரசி விட்டு செல்வது என்பது அது அவருக்கே உரிய தனிப்பாங்காக அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் எப்பொழுதுமே இவருடைய செய்திகளுக்கெல்லாம் செவிமடுப்பதில்லை. காரணம், எங்களுக்கான பணி என்பது மக்களுக்கான பணியாகவே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த கட்சியினுடைய தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றது எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. காரணம், இந்த தமிழக மக்களுக்கு மருத்துவர் ஐயாவின் கரங்களை பிரித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டமாக தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் ஐயாவின் கரங்களை பிடித்து கொண்டு போராடிய போராளிகளில் ஒருவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். எனவே அவருடைய வெற்றி என்பது எங்களுக்கு எதிராளியின் வெற்றியாக நாங்கள் பார்ப்பதே இல்லை. எங்களுக்கு அரசியல் புரிந்த காரணத்தினால் அவருடைய வெற்றியும் தமிழகத்தினுடைய வெற்றியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். காரணம், எங்களுடைய பல்வேறு காலகட்டங்களில் எங்களோடு இணைந்து எங்களால் பல இடங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சொன்னால் அது மிக இல்லை. இது தமிழகனுடைய வரலாற்றை உற்று நோக்குபவர்களுக்கு தெரியும். அதுபோல தான் இன்றைய செய்தியும் நாங்கள் சொல்ல விரும்புவது. திரு சங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஒரு செய்தியை இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு வலையொலியில் அவர் பேட்டியாளர் கேட்காமலேயே இவர் இவர் தன்னை வேண்டுமென்றே இந்த செய்தியை சொல்ல வந்திருக்கிறார். அது என்னவென்றால், ஒரு தலைவர் பானை உடைக்கப்படும், ஒரு தலைவர் என்ன சொன்னார்னா, ஒரு பானை உடைக்கப்படும் என்று சொன்னார். இப்போது பானை உடைக்கப்படவில்லை, மாம்பழம் தான் பிதுக்கப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்கிறார். அவருக்கு பாவம், அரசியல் தேர்தல் என்பது எப்பொழுதுமே வெற்றி அல்ல அல்லது எப்பொழுதுமே தோல்வியும் அல்ல என்பது புரியாத நபராகத்தான் அவர் இருக்கிறார். ஆனால் தான் என்னவோ சென்ற முறை அவர் அதே விழுப்புரம் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தபோது கூட அவருக்கு கொடுக்காமல் எழுத்தாளர் ரவிக்குமாருக்கு கொடுக்கப்பட்டதுக்கான காரணம் கூட இதுவாக இருக்கலாம். காரணம், ரவிக்குமார் அவர்கள் ஒரு சிறந்த எழுத்தாளர். அது மட்டுமல்லாது மருத்துவர் ஐயா மீது மிகுந்த அன்பும் பண்பும் கொண்டவர். இது நான் சொல்லவில்லை, அவரே ஒரு பேட்டியிலும் அவர் ஒரு செய்தியிலும் அவர் பதிவிட்டிருக்கிறார். காரணம், இலங்கை தமிழ் போரில் அந்த மக்களுக்காக தன்னுடைய பல்வேறு கட்டுரைகளின் மூலமாக இந்திய அரசு கைது செய்யக்கூடிய ஒரு நிலையில் கூட அன்றைய காலகட்டத்தில் திரு எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்களை காப்பாற்றிய அமைப்பு பாட்டாளி மக்கள் கட்சி. அவரை அரவணைத்தது மருத்துவர் ஐயா என்று நான் சொல்லவில்லை, அது அவராக சொன்ன செய்தி. அவரே ஒரு பே ஒரு செய்தி, ஒரு பேட்டியில் ஒரு பொதுக்கூட்டத்திலும் கூட அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி இந்த நண்பர்களையெல்லாம் காப்பாற்றிய அரவணைத்து சென்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. தேர்தல் அரசியலில் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பது போல மக்களுக்கான செய்தியாக சில நேரங்கள் சொல்லும்போது இப்படி பானை உடைக்கப்படும் என்று சொல்வதெல்லாம் இயல்பான விஷயம்தான். காரணம், எங்களுக்கு பானை உடைக்கெல்லாம் நேரம் இல்லை. பத்து தொகுதிகள் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் தலைவர் பத்து தொகுதிகளும் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, கூட்டணி கட்சியான பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ அங்கெல்லாம் சென்று போராட, அங்கெல்லாம் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்காக வேட்புமனு வேட்பாளர்களை சந்தி சந்தித்து வே வேட்பாளர்களுக்காக மக்களை சந்தித்து பொதுக்கூட்டங்கள் பேசி பிரச்சாரம் செய்ய அவருக்கு நேரம் இருந்ததே தவிர, பொறுப்பாக ஒரு இடத்தில் ரெண்டே தொகுதிகள் மட்டும் போட்டியிட்ட பானையை உடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமோ அல்லது எங்களுடைய எண்ணமோ அல்ல. பானை உடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருந்தால் அதனை செய்ய பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெகு நேரம் ஆகாது என்பது நண்பர் சங்கத்தமிழ்ச்செல்வனுக்கு தெரியும். அது எங்கள் நோக்கமே அல்ல. நாங்கள் எந்த நேரத்திலும் அப்படி ஒரு குறுகிய மனப்பான்மையோடு பார்த்த வரலாறும் கிடையாது. சங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் தொடர்ந்து இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்துவது அவருடைய கட்சிக்கே அது அழகல்ல, அவருக்கும் அது அழகல்ல என்பது அவருடைய தலைமை அவருக்கு புரிய வைக்க வேண்டும். காரணம், எங்களுக்கு இவர்களை மட்டுமே விமர்சனம் செய்ய நேரமில்லை. எங்களுக்கான போராட்ட களம் என்பது மக்களுக்கான போராட்டமாகவே நாங்கள் வடிவமைத்து இருக்கின்றோம். மக்களுக்கான எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டியது, எதிர்கால சந்ததியினருக்கு நாம் திட்டமிட வேண்டியது, அவர்களுக்காக போராட வேண்டியது என்று பழக்கப்பட்டு பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியை தொடர்ந்து இவர்களை போன்ற நபர்கள் விமர்சித்து கொண்டிருப்பது, அதுக்கு அல்லது அதற்கான நேரத்தை ஒதுக்கி பதில் சொல்லிக் கொண்டிருப்பது கூட வீணான செயல் என்று கருதுபவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள். இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நாம் பதிவு பதிவிட வேண்டும். அவருடைய செவியில் இதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. அந்த இன்னொரு செய்தியும் அவர் சொல்கிறார். அந்த வேட்பாளர், அதாவது தர்மபுரியினுடைய வேட்பாளர் திருமிகு சௌமியா அன்புமணி அவர்கள் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தபோது கூட எவ்வளவு பொறுமையாக, எவ்வளவு கண்ணியத்தோடு, நேர்மையாக பத்திரிகையாளர்களை சந்தித்து தன்னுடைய செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த பக்குவம் அவர் தலைவருக்கு வர வேண்டும். எனவே எதிர்காலத்தில் அந்த அம்மாவுக்கு இந்த பதவியை கொடுத்துட்டு போங்க அப்படின்லாம் வந்து அவர் ரொம்ப அப்படியே குமுறிட்டு போயிருக்காரு. நண்பர் சங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு எங்களுடைய கட்சியினுடைய கடைமட்ட தொண்டன் கூட நா பிளறியோ அல்லது எதிராளியை கடுமையாக சொல்ல வேண்டும் என்பதோ எங்களுக்கு பழக்கமல்ல. நாங்கள் போராடுவோம், மிக கடுமையாக போராடுவோம். எதற்காக? மக்களுக்காக போராடுவோம். ஓடும் தொடர் தொடர் வண்டியை நிறுத்தக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு. அது மக்களுக்கான பயனாக இருந்தால் மட்டுமே அவர்கள் செய்வார்கள். ஒருவன் சுடுவான், சுட்ட பின் என்னுடைய இதயம் நின்றுவிடும், என்னுடைய உயிர் போகும் என்று தெரிந்தும் கூட இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இருபத்தோரு உயிர் இருபத்தி இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. சாதாரணமாக வேறு எந்த செய்திக்காகவும் இந்த இது போன்ற தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ளக்கூடிய உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை நீங்கள் நினை நினைத்து கொள்ள வேண்டும். மிக சாதாரணமாக தன் தலைவனுடைய கொட்ட கட்டளைக்காக க களமிறங்கக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எத்தனை கட்சியில் தன்னுடைய தோல்வி உறுதி என்று தெரிந்து கூட களமிறங்குவார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் அதற்கான களப்போராளிகள் நிறைய பேர் களங்களமாக கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், எங்களுக்கு வெற்றி என்பது ஒரு நிரந்தரம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கிறோம். வெற்றி மட்டுமே இலக்காக பாட்டாளி மக்கள் கட்சி என்றுமே துவங்கப்பட்டதல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடக்கமே ஒரு இடஒதுக்கீட்டுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் முன்னின்று அந்த கட்சியை வடிவ வடிவமைத்தார். எனவே வெற்றி பெற வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. வெற்றி பெற்றவர்கள் இங்கிருந்து நாடாளுமன்றத்திற்கு சென்று என்ன மாதிரியான பேசுகிறார்கள், எதற்காக போராடுகிறார்கள், மக்கள் பிரச்சனையை எத்தனை முறை முன்னெடுத்து போராடி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்தால் தெரியும். ரெண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது மூன்று முறை நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் என்பது என்று சொல்வதில் என்ன பயன்? ஒரு முறை தனக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் இந்தியா முழுக்க இந்திய வரலாற்றில் யாருமே செய்ய முடியாத சாதனைகளை செய்யக்கூடிய வல்லமை படைத்த வேட்பாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள். அதற்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் மிகப்பெரிய உதாரணமாக கடந்த காலையில் செ காலங்களில் செயல்பட்டிருக்கிறார் என்பது உள்ளங்கை நெல்லி நெல்லிக்கனி.
இந்தியாவிற்கு நூற்றி எட்டு கொடுத்தபோது இதே இந்த தமிழக மக்கள் எப்படி அவர்களை போராடினார், பாராட்டினார்கள், எப்படி போற்றி புகழ்ந்தார்கள் என்பதெல்லாம் இந்திய வரலாற்றினுடைய பொற் பொற்க பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட செய்திகள். இன்றை இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் சென்னை வரும்போதெல்லாம் மருத்துவர் ஐயாவை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சந்தித்து உள்ளன்போடு பகிர்ந்ததை, மகிழ்ந்ததை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு நிகழ்ச்சி மற்ற எந்த தலைவருக்காவது வாய்த்திருக்கிறதா என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். எனவே நண்பர்களே, தோல்வி என்பது வீரனுக்கு பழகிப்போன ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். வெற்றி என்பது அதிர்ஷ்டத்தால் கிடைக்கப்பட்ட பொருளாக சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான போராட்டமே ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த தோல்விகள் எல்லாம் உரமாக்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற நாம் அனைவரும் உழைக்க வேண்டும், முன்னெடுத்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு பாடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பகுதி வாரியாக நம்முடைய தோல்விக்கான காரணங்களை நாம் ஆய்வு செய்யும் போது இந்த பாட்டாளி கட்சிக்கான வாக்கு வங்கி என்பது உள்ளார்ந்த உள்ளன்போடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறவுகளால் மட்டுமே பதியப்பட்டது என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். காரணம், திமுகவோடு போகிற நாம் கூட்டணியில் சென்றாலும் சரி, அல்லது அதிமுகவோடு கூட்டணி சென்றாலும் சரி, நாம் எப்பொழுதுமே பெருவாரியான அளவில் நாம் வெற்றி பெற்ற வரலாறே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறை வெற்றி பெறும்போதெல்லாம் நமக்காக வாய்ப்பளித்தவர்கள் இந்த வன்னிய சமூகத்தினுடைய இளைஞர்கள், இந்த வன்னிய சமூகத்தினுடைய சொந்த சமூகம்தான். ஆனால் இதே சமூகம் அதிமுகவில் உறுப்பினராக இருக்கும்போதோ அல்லது இதே சமூகம் திமுகவோடு உறவின உறுப்பினராக இருக்கும்போதோ நமக்கு தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியாக விழுந்திருக்குதா என்று ஆய்வு செய்தால் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்த வரலாறே இல்லை. ஒவ்வொரு முறையும் நம்முடைய உறுப்பினர்கள், நம்முடைய சொந்தங்கள் மட்டுமே இந்த வெற்றியை நமக்கு கொடுத்திருக்கிறது என்பதை நாம் மீண்டும் மீண்டும் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மக்களுக்கான இயக்கமாக பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு முறையும் இந்த களத்தில் இறங்கி போராடி இருக்கிறது என்பது வரலாறு. இந்த இந்திய மக்களுக்கு நாம் ஒருவேளை பத்து தொகுதியில் நின்று ஐந்து தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட, ஐந்து பேரில் மூ மூவர் அமைச்சராக இருந்தாலும் கூட, இந்த இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மூவராகத்தான் அந்த அமைச்சர்கள் இருந்திருப்பார்களே தவிர, நானும் வெற்றி பெற்றேன், நாற்பதும் தமிழகத்திற்கு வெற்றி பெற்றார்கள் என்பதால் இந்திய நாட்டுக்கு ஏதாவது பயன் பயன் இருக்குமா, அல்லது தமிழகத்துக்கு இதனால் எதனால் ஏதாவது ஒரு பயன் இருக்குமா? எதுவுமே இருக்காது. இதை நான் சொல்லவில்லை. திமுகவினுடைய பொருளாளர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள், அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இதனை அவருடைய சுய நினைவோடு பொதுமக்கள் மத்தியில் ஒருவேளை இப்படி வெற்றி பெற்றால் இவர்களுடைய நிலை என்ன என்று அவரே சொல்லியிருக்கிறார். நாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. காரணம், அவருடைய அனுபவம், எந்த கட்சியினோடு கூட்டணி அல்லது யார் வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்கு பயன் கிடைக்கும் என்பதெல்லாம் அவருடைய அனுபவத்தின் வாயிலாக அவர் சொல்வதை நாம் கேட்டோம். அதுதான் உண்மையும் கூட என்பதை நீங்களும் அறிவீர்கள். நண்பர்களே, நான் மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை வலியுறுத்துவேன். தோல்வி என்பது இந்த போராளிக்கு எப்பொழுதுமே நிரந்தரம் அல்ல. ஆனால் வெற்றி என்பது நமக்கு எப்போவுமே வாய்க்கக்கூடிய ஒரு பொருளும் அல்ல. வெற்றி பெற்றவர்கள் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்பது வரலாறும் அல்ல. தோல்வியுற்றவர்கள் அதோடு தன்னுடைய வாய்ப்பினை முடித்துக்கொள்ள வேண்டும் என்ற சபதமும் அல்ல. எனவே வருங்காலத்தில் நமக்கான வெற்றியாக இந்த ப அனுபவத்தை ஏற்படுத்தி கொண்டு எதிராளியினுடைய பிற்போக்கான செய்திகளை மனதில் நிறுத்தாமல் கடந்து சென்று எதிர்காலத்தில் நம்முடைய வெற்றியை உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம்.